Welcome to Nilas mom kitchen. இந்த வீடியோவில் நண்டு சூப்பும் நண்டு கிரேவியும் தான் பார்க்க போகிறோம். நண்டு எப்படி க்ளீன் பண்ணணுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு. இப்போது நண்டு கிரேவிக்கு தேவையான மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி 2 டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். அது கூட கொஞ்சமாக ஆனியன் போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பல்லாரியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இது கூட நம்ம தேங்காய் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் பாதி மூடியை வந்து திருவி அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்க போகிறோம். இது நல்லா வதக்கி எடுத்துட்டு நம்ம இதை அரைச்சி நம்ம கிரேவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நண்டு வந்து இந்த சளி பிடிச்சிருக்கும் போதெல்லாம் வந்து நண்டு சூப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடனே சரியாயிடும். எப்போவுமே இனிஷியல் ஸ்டேஜ்லேயே இந்த நண்டு சூப் வச்சு குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே சளியெலாம் சரியாயிடும். இந்த கடாயில் இப்போது நான் வந்து எண்ணெய் ஊற்றி ஒரு 50 கிராம் இல்லை ஒரு 15 சின்ன வெங்காயம் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம வந்து நண்டு சூப் பண்ணிவிட்டு அப்படியே கிரேவியும் நம்ம பண்ணிட போகிறோம். அடுத்தது 2 தக்காளி எடுத்திருக்கேன். அந்த 2 தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட வேண்டியது தான். இதில் வந்து காரத்துக்கு மிளகாய்த்தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டுருவோம். ஏன்னா நம்ம pepper 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் காரம் எப்போவுமே வந்து பெப்பரையும் மிளகாத்தூளையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் தண்ணி கொஞ்சம் கூட தான் வைக்கிறேன், ஏன்னா சூப்புக்கு எடுக்கணும் அப்படிங்கிறதுனால. நீங்கள் சூப்புக்கு தண்ணி எடுக்க மாட்டீங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். இது கூட சூப்புக்கு தேவையான உப்பு தான் நான் இப்போ போடுறேன். ஏன்னா வந்து கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டோம் அப்படின்னா அந்த சூப் ரொம்ப உப்பு கரிச்சிடும். அதனால் உப்பை கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஒரு தண்ணியில் உப்பு போட்டு குடித்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி. இப்போது நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை இது கூட ஆட் பண்ண போகிறோம். நண்டு நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். நண்டோட சாரெல்லாம் அப்படியே அதில் இறங்கிரும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியை நம்ம எடுத்துக்கலாம்.
நமக்கு நிறைய சூப் எடுக்கணும் அப்படின்னா நல்ல நிறைய நண்டு போட்டு இந்த மாதிரி வேக வைக்கணும். இப்போ நான் ஒரு 3 பேர் குடிக்கிற மாதிரியான சூப்பு தான் நான் தயார் பண்ணுறேன். 3 கிளாஸ் போட்டிருக்கேன். எப்படியும் அது 2.5 கிளாஸ்க்கு ரெடி ஆகும். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், 1 டீஸ்பூன். மஞ்சத்தூள் ஆப்ஷனல் தான். மஞ்சத்தூள் வந்து இந்த கவுச்சி ஸ்மெல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மஞ்சத்தூள் போடுறேன். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு, நண்டுமே நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம வந்து அந்த நண்டு அந்த சூப்பு தண்ணியை எடுக்கிறேன். இந்த மாதிரி சூப்பு வச்சு அடிக்கடி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நெஞ்சு சளியெலாம் நல்லாவே கரைஞ்சி வந்துடும். ஆனால் எப்போவுமே சளி பிடிக்க ஸ்டார்ட் பண்ண உடனேவே இதை நீங்கள் பண்ணிடணும். கொஞ்சம் நல்ல சளி வந்ததுக்கப்புறம் ட்ரை பண்ணாமல் முன்னாடியே ட்ரை பண்ணுங்கள், சளியே பிடிக்காது. இது கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் pepper போட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு சாதத்துலேயும் போட்டு கொடுக்கலாம், அப்படியே குடிக்க சொல்லலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நான் 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் போடுறேன். தண்ணி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது பாருங்கள். அதில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் இப்போ சேர்த்துருக்கேன். நம்ம முன்னாடி வதக்கி வச்சுருக்க அந்த மசாலா மிளகு, சோம்பு, ஜீரகம், கொஞ்சோண்டு வெங்காயம், தேங்காய் எல்லாம் வதக்கணும் இல்லையா, அதை இப்போது நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். இதுதான் இந்த மசாலா தான் அந்த கிரேவிக்கு டேஸ்ட்டே. இதுக்கு வந்து இனிமேல் நீங்கள் ஊற்ற போகிற ஆயில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றினீங்க அப்படின்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த நண்டு gravy. நல்ல ஒரு ப்ரௌனாக வர வரைக்கும், நல்ல டார்க் ப்ரௌனாக ஒரு gravy வரும்ல, அது வரைக்கும் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயே இனிமேல் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். ஏன்னா நம்ம முன்னாடி சூப்புக்கு தேவையான உப்பு தான் போட்டிருந்தோம். இப்போ அந்த உப்பு பத்தாது, அதனால் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன் இதில். இப்போ கோகோனட் ஆயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நம்ம கொஞ்சம் தண்ணி இருக்கும்போதே ஊற்றிட்டோம் அப்படின்னா அடி பிடிக்காது. இதோட நான் கொஞ்சம் ஹையில் வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுவேன். கொத்தமல்லி தழையும் போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு கெட்டியான பதம் வர வரைக்கும் அந்த அதை அடுப்புலேயே இருக்க போகுது. கெட்டியாக வந்துருச்சு பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. திரும்பவுமே கொத்தமல்லி தழை போட்டு நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். எவ்வளோ கருவேப்பிலை வேணாலும் போட்டாலும், எவ்வளோ கொத்தமல்லி தழை போட்டாலும் அது அவ்வளோ ஆடட் டேஸ்ட்டு தான். நல்லா சூப்பராக வந்திருக்கு. சூப்பும் ட்ரை பண்ணுங்கள், கிரேவியும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.